T N P S C க்கு பிகினராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்னோடய ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி நான் உங்களுக்காக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ நான் எப்படி ஸ்டார்ட் பண்ணேன், ஸோ எதனால் எனக்கு நடுவில் லேக் ஆனுச்சு, ஸோ அதை வந்துட்டு எப்படி நீங்கள் வந்து திருத்திக்கிட்டு பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ என்னோடய டிஎன்பிஎஸ்சி ஜேர்னி அப்படின்னு பார்த்தோன்னா, எனக்கு வந்து காலேஜ் படிக்கும்போது டிஎன்பிஎஸ்சி பற்றி தெரியும். ஸோ பற்றி தெரியும் அப்படின்னா இப்படி ஒரு டிஎன்பிஎஸ்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம் நடக்குது, ஸோ அதில் படித்து பாஸ் பண்ணோம் அப்படின்னா கவர்மெண்ட் வேலை வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக தெரியும், அவ்வளோதான். ஸோ எனக்கு வந்து சிலபஸை நான் க நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஸோ ஸ்டார்டிங் வந்துட்டு எனக்கு வந்து சிலபஸை புரிஞ்சுக்கிறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. யாராவது ஒருத்தர் நம்மளுக்கு வந்து இதுதான் சிலபஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னா நல்லாயிருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு எனக்கு இருந்தது. நீங்கள் இப்போ புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னா முதல்ல சிலபஸ் என்ன அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ நான் இந்த தப்பெல்லாம் பண்ணேன். எனக்கு வந்து சிலபஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. ஸோ நான் வந்து புக் ஃபுல்லாக படிச்சுட்ருப்பேன். அப்போ வந்துட்டு ஓல்டு தமிழ் தான், நியூ தமிழ் புக்லாம் கிடையாது. ஸோ ஓல்டு தமிழ் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் படிக்கணும். ஸோ எனக்கு அதுவே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்போ தான் படித்து முடிக்க போகிற டைமு. ஆனால் அப்போ வந்து நியூ புக் வந்துருச்சு. ஸோ நியூ புக் வந்தோடனே அதை படிக்க முடியல. ஸோ அதுவும் வந்து கஷ்டமாக இருந்தது. எனக்கு ஸ்டார்டிங்கில் அட்வைஸ் பண்ணவங்க வந்து எப்படி அட்வைஸ் பண்ணாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து தமிழும் மேக்ஸும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ஈஸியாக பாஸ் பண்ணி உள்ளார போயிடலாம், ஜிஎஸ் வந்துட்டு அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ லாஸ்ட்டு ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி வரைக்குமே எனக்கு வந்து அப்படி தான் வந்துட்டு சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி உங்களுக்கு யாராவது சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் அதை வந்து ஏற்றுக்காதீங்க, ஓகேவா? ஸோ தமிழில் வந்து ஹண்ட்ரட் மார்க்ஸ் இருக்குது, மேக்ஸில் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது அப்படின்னா நம்மளால் ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் எடுக்க முடியாது. அதே மாதிரி மேக்ஸில் twenty five out of twenty five நம்மளால் எடுக்க முடியாது, ஓகேவா? ஸோ அப்போ நம்மளுக்கு வந்து ஜிஎஸ்ஸும் தேவை, அதுவும் நம்ம படித்து தான் ஆகணும். ஸோ இப்போ இருக்கிற போட்டிக்கு நம்மளால் வந்து ஜிஎஸ் மூணையுமே வந்துட்டு ஒரே இதில் படித்தோம் அப்படின்னா தான் நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ஸோ ஏதாவது ரெண்டை மட்டும் படிச்சுட்டு போய் எழுதலாம் அப்படின்னா கண்டிப்பாக இப்போல்லாம் முடியாது. ஸோ மூணுக்குமே வந்துட்டு ஈக்குவலான இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. எதையுமே வந்துட்டு அப்பு ஒரு இது டவுனு அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே பார்க்காதீங்க. மூணுக்குமே ஈக்குவலான இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஸோ என்னோடய ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணப்போ நான் வந்துட்டு ஒரு அகாடமியில் வந்துட்டு ஜாயின் பண்ணேன். ஸோ ஜாயின் பண்ணி படிக்க ஆரம்பித்தேன். ஸோ என் கூட படித்தவங்க எல்லாருமே வந்துட்டு தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ், ஓகேவா? ஸோ அப்படிங்கிறப்ப எனக்கு வந்துட்டு தமிழில் வந்துட்டு நான் வந்து இங்கிலீஷ் மீடியங்கிறதுனால இங்கிலீஷில் மோஸ்ட்லி படிச்சுட்டேன். எனக்கு வந்து இங்கிலீஷையும் தமிழையும் வந்து சேர்த்து வச்சு புரிஞ்சிக்க தெரியல. ஸோ எனக்கு வந்து கவர்னரும் ஆளுநரும் ஒன்று அப்படிங்கிறது கூட எனக்கெலாம் தெரியாது. ஏன்னா எனக்கு அந்தளவுக்கு நான் அந்த அரசியல் பக்கம்லாம் போனது கிடையாது. ஸோ நம்ம வீட்டில் என்டர்டைன்மெண்ட்டுக்கும் டிவிலாம் வந்துட்டு இந்த மாதிரி சும்மா தான் பார்ப்போம். ஸோ ஒன்லி இந்த மாதிரியே பார்த்துட்டு இருந்ததுனால எனக்கு அரசியல் அனுபவம்லாம் ரொம்ப கிடையாது. ஸோ இவங்க யார் அவங்க யார் அப்படிங்கிறது கூட தெரியாது. ஆனால் நான் இதெல்லாம் கற்றுக்க ஆரம்பித்ததே வந்து டிஎன்பிஎஸ்சி படித்ததுனால தான் இதெல்லாம் கற்றுக்கவே ஆரம்பித்தேன். ஸோ பிகினராக இருந்தால் உங்களுக்கும் இதே நிலமை இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. இல்லைன்னா ரொம்ப சந்தோஷம். ஸோ என்ன மாதிரி இருந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் சொல்கிறேன்.
அகாடமி போனேன் அப்படின்னா அங்கே போய் நான் எவ்வளோ கற்றுக்கிட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஏன் அப்படின்னா அவங்க நடத்துனது ஃபுல்லாக தமிழ்லேயே நடத்துனாங்க. ஸோ எனக்கு வந்து இங்கிலீஷ் மீடியம். நான் ச நான் வந்துட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா, என் கூட படிக்கிறவங்களாம் Tamil. So free test batch தான். ஸோ அதனால் வந்துட்டு டெஸ்ட்டு வந்துட்டு எப்படி இருக்கும்னா மோஸ்ட்லி வந்து தமிழ்லேயே தான் இருக்கும். எனக்கு வந்துட்டு அந்த அந்த அளவுக்கு வந்துட்டு ப தெரிஞ்சுக்க தெரியல எனக்கு. அதனால் நான் புக் படித்ததுமே வந்துட்டு தமிழ் மீடியம் புக்ஸே தான் வாங்கி படித்தேன். நீங்கள் இப்போ இங்கிலீஷ் மீடியமில் படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் புக்கே வாங்கி படிங்க. ஸோ யார் பேச்சையாவது கேட்டுட்டு தமிழ் மீடியம் புக்கை வந்து வாங்கி படிக்காதீங்க. அப்படி படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப வந்து கன்ஃபியூஸ் ஆகும். ஏன்னா எனக்கு வந்து ஸ்டார்டிங்கில் நான் பண்ண தப்பே அதுதான். நான் வந்து தமிழ் மீடியம் புக்கை வாங்கி படித்தேன். ஸோ மோ மோஸ்ட்லி படித்தேன் படிச்சிட்டேன்னு தான் சொல்லலாம். ஆனால் வந்துட்டு எனக்கு அதை புரிஞ்சு வச்சுக்கிறதுக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ரொம்ப நாள் இல்லை, வருஷமே ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ இதுதான் நான் பண்ண செகண்டு தப்பு. ஒன்று வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து சிலபஸ் வந்துட்டு ஒழுங்காக புரிஞ்சிக்காதது. செகண்ட் வந்துட்டு எனக்கு எதில் வந்துட்டு தெரியுமோ புரியுமோ அதை நான் எடுத்து படிக்காமல், ஸோ எல்லாருமே இதை படிக்கிறாங்க, ஸோ நம்மளும் அங்கேயே போய் படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு படித்தது நான் ரெண்டாவது தப்பு பண்ணேன். அந்த மாதிரி யாராவது இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எது ஈஸியோ, உங்களுக்கு எது கரெக்டாக இருக்குமோ அதை எடுத்து படிங்க. நிறைய பேர் நிறைய சொல்லுவாங்க. ஸோ எல்லாத்தையுமே போட்டு காதில் வாங்கிக்காமல் நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேருந்து படிக்க ஆரம்பிங்க, ஓகேவா? ஸோ முதல்ல சிக்ஸ்த்து எடுத்து படிங்க, அப்புறம் seventh, eighth, ninth, tenth. So டென்த்தில் தான் வந்துட்டு மோஸ்ட்லி எல்லா கண்டென்ட்டுமே டென்த்தில் தான் இருக்குது. டென்த்து தான் நம்ம கண்டிப்பாக படிச்சாகணும். ஆனால் பேசிக்கே தெரியாமல் நம்ம டேரெக்டாக போய் டென்த்தை படிக்கிறதுனால நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகும் அந்த இடத்துல. ஐயோ இவ்வளோ இருக்கே, நம்ம இன்னும் படிக்கலையே, இன்னும் படிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் தான் வந்துட்டு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் பேசிக்லேருந்தே போங்க. சிக்ஸ்த்து படிச்சிங்க அப்படின்னா செவன்த்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ செவன்த்து படிச்சிங்க அப்படின்னா எயித்து படிக்கிறது ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த பேசிக்லேருந்து போனீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சயின்ஸே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாலும் இப்போ உங்களுக்கு வந்து பேசிக்கானதெல்லாம் வந்துட்டு சிக்ஸ்த்து செவன்த்தில் தான் இருக்கும், சின்ன சின்னதாக இருக்கும். செவன்த்தில் கொஞ்சம் பெருசாக இருக்கும், டென்த்தில் ரொம்ப பெருசாக இருக்கும். புரியுதா நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு? நம்ம எடுத்த உடனே பெரிய பேராகிராஃப் படிக்கிறதுக்கும் ஒரு நாலு நாலு ஷார்ட் ஆன்சர் படித்தோம் அப்படின்னா அது ஒரு பேராகிராஃப் ஆகிடும். அப்போ அந்த நாலு ஷா ஷார்ட் ஆன்சரை தான் நம்ம ஃபஸ்ட்டு படிப்போம். ஏன்னா ஒரு கொஷின் தான் ஈஸியாக முடிஞ்சிடும், ரெண்டாவது கொஷின் சீக்கிரம் முடிஞ்சிடும். ஆனால் ஒரு பேராகிராஃப் படிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்லேருந்து போங்க, ஓகேவா? சிக்ஸ்த்துலேருந்து போங்க, உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். அதுக்காக பொழுதுனைக்கும் சிக்ஸ்த்தையே எடுத்து வச்சுட்டு உட்காந்து படிச்சுட்டு இருக்காதீங்க, ஓகேவா? ஸோ இப்போ எடுக்கிறீங்க அப்படின்னா சிக்ஸ்த்து எடுக்கிறீங்க அப்படின்னா முடிச்சிட்டிங்க அப்படின்னா மறுபடியும் சிக்ஸ்த்தே எடுத்து படிக்காதீங்க, அடுத்து செவன்த்து போயிடுங்க. படித்தது மறந்து போகும் தான். ஆமாம், எல்லாருக்குமே மறந்து தான் போகும். ஸோ இன்றைக்கி நான் இந்த புக்கை படிக்கிறேன் அப்படின்னா நாளைக்கு அந்த புக் எனக்கு ஞாபகம் இருக்காது. ஆனால் நான் படிச்சிருக்கேன், அதில் வந்துட்டு அண்டர்லைன்லாம் பண்ணி வச்சுருக்கேன், ஓகேவா? ஸோ அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து படிக்கிற வரைக்கும் நீங்கள் இப்போ பிகினராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு டென்த்து வரைக்கும் படிக்கிறதுக்கு ஒரு ஃபைவ் மந்த்ஸாவது ஆகும், ஓகேவா? ஸோ அதுக்குள்ளே சிக்ஸ்த்து மறந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஆனால் நீங்கள் செகண்ட் டைம் எடுத்து மறுபடியும் படிக்கும்போது உங்களுக்கு இன்னும் சீக்கிரம் ஃபைவ் மந்த்ஸில் படிச்ச நீங்கள் டூ மந்த்ஸ்லேயே சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் சும்மா படித்து பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ அதே மாதிரி சிக்ஸ்த்து டு டென்த்து. ஓகேவா? ஸோ நம்ம வந்துட்டு ரீ ரிவைஸ் பண்ணுறது வந்துட்டு மறுபடியும் மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ஃபஸ்ட்லேருந்து படிக்கிறப்போ வெறும் சிக்ஸ்த்து தான் நம்ம படிச்சுக்கிட்டே இருப்போமே தவிர டென்த்தை வந்துட்டு அந்தளவுக்கு அதிகமாக படிச்சிருக்க மாட்டோம். ஓகேவா? நம்மளுக்கு எது தேவை? டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து இதுதான் நம்மளுக்கு தேவை. ஸோ இது பேசிக்ஸ் தான் நம்ம படிக்கணும். ஓகேவா? பேசிக்ஸுங்கிறப்போ அது நம்மளை வந்து ஒரு கிளான்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கணும், அவ்வளோதான். ஓகேவா? So ninth, tenth, eleventh, twelfth இதெல்லாம் நம்ம வந்து ரீ ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்போ வந்துட்டு ஸ்கூல் புக்ஸ் மட்டும் போதாது, நம்ம வந்து அவுட் சோர்ஸும் நிறைய படித்தாகணும், கரண்ட் அஃபைர்ஸும் படிக்கணும். ஸோ இந்த மாதிரி நிறைய படிக்க வேண்டிய ஐட்டம்ஸ் வந்து நிறைய இருக்குது. அதனால் ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, நீங்கள் வந்துட்டு இன்றைக்கி படிக்கிறத மறுநாளும் வந்துட்டு திருப்பி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அது யாருக்கு அப்படின்னா எல்லாத்தையும் படித்து முடிச்சுட்டு ரிவைஸ் பண்ண போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு. ஏன்னா ரிவைஸ் தான் பண்ணுறாங்க. ஸோ அதனால் மறுபடியும் மறுபடியும் முதல்லேருந்து எடுத்து எடுத்து ரிவைஸ் பண்ணலாம். நம்ம இப்போ தான் ஸ்டார்ட்டே பண்ணுறோம் படிக்கிறதுக்கு. நீங்கள் வந்துட்டு மறுபடியும் மறுபடியும் படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு டைம் வேஸ்ட் ஆகும். அதுவும் இல்லாமல் சீக்கிரமாக கம்ப்ளீட்டும் பண்ண முடியாது. நான் அந்த தப்பு தான் பண்ணேன். என்னால் வந்து சீக்கிரமே வந்துட்டு இந்த மாதிரி திருப்பி திருப்பி மறுபடியும் மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து படித்து படித்து டென்த்து போகிறதுக்கே எனக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஒரு ஒரு டைம் எடுத்துக்கோங்க. சிக்ஸ்த்து இன்றைக்கி படிக்கிறீங்களா, நாளைக்கு செவன்த்து படிக்கிறீங்களா, எயித்து படிக்கிறீங்களா, அப்படியே வரிசையாக படிச்சுட்டே போங்க. ஓகேவா? ஸோ மறுபடியும் மறுபடியும் திருப்பி திருப்பி வந்து படிக்காதீங்க. புதுசாக இருக்கும், பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் படிக்கிறப்ப ஈஸியாக ஆகிடும். ஸோ இதுதான் தேர்ட் ஒன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிவியில் நியூஸ் பாருங்கள். ஓகேவா? ஸோ என்ன நியூஸ்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ அதுலேயே வந்துட்டு மோஸ்ட்லி நிறைய விஷயம் சொல்கிறாங்க. நம்ம இப்போ படிக்கிறது எல்லாமே நியூஸ்லேயே வருது. நம்மளுக்கு நியூஸ் பார்க்க பிடிக்கல அப்படிங்கிறதுனால நம்ம அதெல்லாம் பார்க்குறதே கிடையாது. இப்போ நான் வந்துட்டு எல்லாத்தையும் படித்து முடிச்சிட்டேன். ஓகேவா? ஸோ இப்போ நான் அஞ்சு வருஷம் ஆகிடுச்சு. அஞ்சு வருஷத்தில் படித்து முடிச்சிருக்க மாட்டேன்னா கண்டிப்பாக படிச்சுட்டேன். இப்போ நான் நியூஸ் பார்க்குறப்ப எனக்கு வந்து புரியுது. ஓகே, நியூஸில் வந்துட்டு இதுதான் சொல்ல வராங்க, இதுதான் சொல்ல வராங்க, இதனால தான் வந்துட்டு இவங்களை வந்துட்டு நீக்கிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் இதுவே படிக்கிறதுக்கு முன்னாடி எவன் எக்கேடு கெட்டு போனால் எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி தான் நான் இருந்தேன். ஸோ அதனால் நியூஸ் பாருங்கள். டெய்லி வந்துட்டு இப்போ ஒரு ஒன் ஹவர் நியூஸ் மட்டும் போடுவாங்கல்ல டி சன் டிவிலலாம். ஸோ அது மாதிரி நியூஸ் மட்டும் கூட பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளாக எடுத்து படிக்கிறதை விட ஒருத்தவங்க சொல்லி கேட்குறது வந்துட்டு நம்மளுக்கு இன்னும் ஆழமாக பதியும். இப்போ நீங்கள் ஸ்கூல் புக்ஸ் எல்லாமே படிச்சுட்டேன், ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு கரண்ட் அஃபைர்ஸும் வந்துட்டு படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன போகிறீங்கன்னா அவுட் சோர்ஸ் மெட்டீரியல்ஸ்னால் நீங்கள் அடுத்தது போங்க. ஓகேவா? ஸோ பிகினர் அப்படிங்கிறப்போ ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் ஸ்கூல் புக்ஸே படிங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு அவுட் சோர்ஸும் எடுத்து படிங்க. உங்களுக்கு போர் அடிக்கும்ல, போர் அடிக்கிறப்பெல்லாம் இந்த மாதிரி பிடிஎஃப் எல்லாம் நிறைய அவுட் சோர்ஸ் ஃபுல்லாக பிடிஎஃப்ல தான் நிறைய பேர் வச்சுருப்பாங்க. ஸோ நீங்களும் அந்த பிடிஎஃப்ஸ் எல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அப்பப்போ படிங்க. ஓகேவா?
வெறும் அவுட் சோர்ஸ் மட்டும் படிக்கிறது நம்மளுக்கு வந்துட்டு வேஸ்ட்டு தான் சொல்லப்போனால். ஸ்கூல் புக்ஸ் படிக்காமல் அவுட் சோர்ஸ் படிக்காதீங்க. ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், சிலபஸை கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. என்னென்ன டாபிக்ஸ் தான் நம்மளுக்கு தேவை அப்படிங்கிறத கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு படித்ததையே திருப்பி திருப்பி படிச்சுட்டே இருக்காமல் என்னெல்லாம் நம்மளால் புதுசாக படிக்க முடியுமோ எல்லாத்தையும் புதுசாக படிங்க. ஸோ புதுசெல்லாம் படிச்சுட்டு ஒரு வீக்லி ஒன்ஸ் மட்டும் ரிவைஸ் பண்ணுங்கள். ஓகேவா? படித்ததையே எடுத்து படிங்க, அந்த மாதிரி பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மீடியம் ஈஸியோ அதை எடுத்து படிங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு அடுத்தவங்க வந்துட்டு இது படிக்கிறாங்க, ஸோ இதை தான் மோஸ்ட் ஆஃப் தம் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து யாரும் படிக்காதீங்க. உங்களுக்கு என்ன வருமோ அதுதான் இம்பார்ட்டன்ட். மேக்ஸ் எல்லாம் வந்துட்டு போட்டு பார்த்துட்டே இருங்க. இப்போல்லாம் வந்து டிஎன்பிஎஸ்சியோட ப்ரீவியஸ் இயரை விட எஸ்எஸ்சி, என்டிபிசி இந்த ப்ரீவியஸ் இயர் தான் வந்து அதிகமாக கேட்குறாங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி அதுக்காக பார்க்காம இருக்காதீங்க. அந்த ப்ரீவியஸ் இயரும் பாருங்கள், ப்ளஸ் எஸ்எஸ்சியோட ப்ரீவியஸ் இயர்ஸும் பாருங்கள். தமிழை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி இலக்கணம் தான், கான்செப்ட் தான். இந்த கான்செப்டை நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்மளால் வந்து கண்டிப்பாக வந்து செவன்ட்டி ப்ளஸ் ஈஸியாக வாங்கிடலாம். எயிட்டி நைன்ட்டி வாங்கணும் அப்படின்னா நிறைய இருக்கிற எல்லாத்தையும் ஃபுல்லாக நம்ம படிச்சுட்டு அவுட் சோர்ஸும் படிச்சுட்டு என்னென்னலாம் இருக்குது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எயிட்டி ப்ளஸ் நைன்ட்டி ப்ளஸ் வாங்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சிலபஸை நல்லா தரவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுதான் சிலபஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுத்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். எது படித்தாலும் நோட்ஸ் எடுத்து படிங்க. Thank you.